ஓம் கம் கணபதியே நமக.
சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தனிமையாக இருப்பாங்க, ரொம்ப தனித்துவமாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க, வெற்றிக்காக பெரிதும் பாடுபடுவாங்க. எத்தனை முறை தோத்தாலும் மீண்டும் மீண்டும் அதை முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது அவங்களோட இயல்பு. அது எந்த வயது சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, அந்தந்த வயதிற்கு தகுந்தாற் போல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காரியம் அது வேணும் அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் அதில் முயற்சியிலேருந்து வெளியே வரவே மாட்டாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பாக கிடைத்த ஒரு வெற்றிங்க. இதெல்லாம் இயல்பான வெற்றி தான் இவங்களுக்கெல்லாம். ஏன்னா ஒரு சிலவங்க ஒரு முறை பண்ணி பார்ப்பாங்க, ரெண்டு முறை பண்ணுவாங்க, மூணாவது முறை அது தோற்று போகிறப்ப அதில் வெற்றியே கிடைக்கலப்பான்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரவே மாட்டாங்க, அதுலேருந்து ஜெயிச்சுட்டு தான் வெளியே வருவாங்க. அந்த போராடும் குணமுடையவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலன்லேருந்து இப்போ எப்படி நற்பலனை இவங்க அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய பணத்தை விரயம் பண்ணியிருப்பீங்க. எடுத்தம் கவுத்தம் தாம் தூம் நிறைய இடத்துல அள்ளி வீசியிருப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தது. எல்லாமே அப்படிதான். எதை செய்தாலும் அதிகப்படியாகவே இருக்கும், ஒரு நிதானம் இருக்காது. நமக்கு தானே, நம்ம குடும்பத்துக்கு தானேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துக்காகவும் செய்வாங்க, உறவினர்களுக்காகவும் செஞ்சுருப்பாங்க, நட்புக்காகவும் செஞ்சுருப்பாங்க. பேக்கெட்டில் இருக்கிறத ஃபுல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்க. நமக்கு வேணுமே அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. இதனால் நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் வாங்கிட்டு போனவங்க அந்த நன்றியை நினச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் கொடுத்து அவங்க வாழறத அவங்க நினைக்கவே மாட்டாங்க. உங்களை அலட்சியப்படுத்துவாங்க. அந்த இடத்துல தான் அப்போ தான் புரியும், நமக்கு ஏதோ சின்னதாக நம்ம தப்பு இப்போ தான் பண்ணியிருக்கோன்றதை நிறைய இடத்துல உணர்ந்திருப்பீங்க. தேவையில்லாமல் பண்ணிட்டோமோ, யாரெல்லாம் நம்பக்கூடாது அவங்கள நம்பிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கும். அதனால் இதற்கு மேல் நீங்கள் எதை செய்தாலும் வெற்றியாக தருவதற்கு தான் கிரக நிலவரம் நல்ல பலனில் தாங்க இருக்குது. எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படக்கூடியவர்களாக மாறிட்டீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் எல்லாருக்காகவும் வாழணும்னு நினச்ச நீங்கள் இப்போ உங்களுக்காக வாழணுன்ற எண்ணத்தை மற்றவங்க ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. சுயநலத்தையும் மற்றவங்க கிட்ட இருந்தால் இப்போ கற்றுட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு அது தோணுனதே கிடையாது. அது எந்த வயது சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இதுதான் இயல்பான உண்மை. சிம்ம ராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தா நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். என்ன நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப அமைதியாக இருந்தாகணும். எந்த விதத்திலும் எதுவும் மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, எதை செய்ய போகிறீங்க, எங்கேருந்து உங்களுக்கு பண வரவு வருது, எந்த இடத்துல விட்டுருக்கீங்க, தோற்றுருக்கீங்க, எதையுமே மற்றவர்களுக்கு பகிரவே கூடாது. இதை செய்தால் உங்களுக்கு குரு பலன் முழுசாக கிடைக்கும். அதுதான் இப்போ குரு பகவான் உங்களுக்கு சொல்கிறார். தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி கிடைக்குது, செல்வ செழிப்பு ஏற்படுது, நிம்மதி கிடைக்கும், நிம்மதியான ஒரு உறக்கம் வரும், உணவு உண்ணுவீங்க. ஏன்னா அது இது நாள் வரைக்கும் ஒரு நிம்மதி கிடையாது.
சாப்பிட்ணுன்ற எண்ணமே வந்திருக்காது. சாப்பிட்டீங்களா இல்லையான்னு ஞாபகமே இல்லாத அளவுக்குலாம் இருந்தவங்களா இருக்காங்க. பிரச்சனை, கோவம், டென்ஷன், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் 2 நாள் கூட சாப்பிடாதவங்களாம் இருக்காங்க. சாப்பிட்டீங்களா கேட்டால் சாப்பிட்டனா இல்லையா அப்படிங்கிற இடத்துல தேட ஆரம்பிப்பீங்க. தூங்குனீங்களா என்னன்னு தெரியாமலாம் இருந்திருக்கீங்க. இப்போ எல்லாம் சரியாகி கொடுக்குறாருங்க குரு பகவான். ஆனால் இப்போ ஒன்றே ஒன்று தான், ரொம்ப அமைதியாக இருக்கணும். உங்களை பற்றின விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லாமல் இருந்தால் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களை தேடுவாங்க. என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாமல் உங்களை பற்றி அவங்க நோட்டை விடுவாங்க. இந்த கூட இருந்தவங்களாம் எத்தனை பேர் உங்களை பழி வாங்கினாங்க, அவங்கள தான் சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எங்கே ஜெயிச்சிருக்க கூடாதுன்னு நினச்சி தானே இன்னைய வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதற்கான பலன் நீங்கள் கிடைச்சிச்சுன்னா, ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுக்காக திருப்பி ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல மட்டும் நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணுங்க. நல்ல அமைப்பில் உங்களுக்கு குரு பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. சிந்தனை தெளிவாக கொடுப்பாருங்க. அதே போல் இந்த நாள் வரைக்கும் டென்ஷன் இருந்தாலும் இப்போ டென்ஷன் எல்லாம் குறைச்சி விட்டுருவார். தேக ஆரோக்கியத்தையும் கொடுக்குறார் குரு பகவான். உங்களுக்கு நல்ல அமைப்புல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். திருமண யோகமும் கிடைக்குதுங்க. திருமண பாக்கியம் உண்டாகும். நல்ல புது உறவுகள் உங்களிடம் வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த உறவுகள்லாம் டார்ச்சர் பண்ணி உங்களை ஒரு வழி பண்ணிடுது. எவ்வளோ அனுபவிக்கணுமோ அவ்வளோ அனுபவிச்சிட்டீங்க. இப்போ புதுசாக வராங்க, ஒரு மாற்றம் தெரியும், ஒரு மனசுக்கு ஒரு இதம் தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கார். நல்லதை தான் செய்கிறார். இந்த நாள் வரைக்கும் யாரோ செய்த வேலையெல்லாம் உங்கள் தலையில வச்சு உங்கள் பேரை கெடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் செய்த வேலைக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. தவறெல்லாம் உங்கள் தலையில வச்சிருப்பாங்க இப்போ கடந்த வந்த காலங்களில். இப்போ நீங்கள் செய்யும் பணிக்கு சரியான ஆட்கள் நீங்கள் தாங்க. உங்களை மாதிரி செய்யறதுக்கு யாரும் இல்லைங்க. கரெக்டாக இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவான் உங்களை கொண்டுட்டு வந்து விடுறாருங்க. தலைமை பண்பு வகிக்கும் அளவுக்கு மாறப்போகுது. தனிமை இனிமே இருக்காதுங்க. தனிமையாகவே நிறைய நாட்களை நீங்கள் கடத்திட்டீங்க. ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் அதையும் ஏற்றுக்கிட்டீங்க. பிடிச்சிருந்த மாதிரி நீங்களாம் நினச்சிக்கிட்டீங்க. தனிமை உங்களுக்கு பிடிக்காது, அதை உணருங்க. பேசி பழகி சிரித்து இருக்கிற விதம் தான் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டீங்க, பிரச்சனைன்னு வரும்பொழுது உங்களை நீங்கள் தனிமையாக படுத்திக்கிட்டு தனிமை எனக்கு பிடிக்கும் நீங்களே உங்களை சமாதானமும் படுத்தி வச்சிருக்கீங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். இனி அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் உங்ககிட்ட வந்து பழகிறதுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் கொடுக்குறார். தலைமை பொறுப்பு வரும், ப்ரமோஷன் வரும், வெளி மாநிலங்களுக்கு நீங்கள் வந்து வேலைக்கு போகலாம். வெளிநாட்டு பயணமும் உங்களுக்கு நல்ல வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குது. இறை நம்பிக்கை வரும். இறை மீது ரொம்ப இனிமே பற்று வரும். திடீர் திடீர்னு கோயிலுக்கு கிளம்பி போவீங்க, ரொம்ப விருப்பமாக இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க கிடைக்குது. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்துறார்.
புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார், நிம்மதியை கொடுக்குறார், ஒரு மாதிரி தேஜஸை கொடுக்குறார். எல்லாமே சிந்தனை தெளிவாக இருக்கிற மாதிரி உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு தெளிவான அமைப்பை கொடுக்குறார். இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு கொடுப்பது ஒரு சிறந்த அமைப்பாக இருக்குதுங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானம் தேவை. ரொம்ப அவசரப்படக்கூடாது. போகும்பொழுது தொப்பு தொப்புன்னு விழுற மாதிரிலாம் போகக்கூடாது. நடக்கும் பொழுது சாதாரணமாக நடக்கணும். வேகமாக ஓடுறது, ஓடியாடுறது, அது இந்த சின்ன வயது சிம்ம ராசிக்காரர் பிள்ளைகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. துடுக்காக இருக்க மாதிரி இருப்பாங்க. அது கடைசியில் வந்து விழுந்து வாரிட்டு அடிபட்டுட்டு வர்றது அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நிதானமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இரத்தப்போக்கு ஏற்படுத்தி விட்டுடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் ரத்த பந்த உறவுகளால் நமக்கு நல்லதே நடக்காதுங்கிறத நீங்கள் உணரணும். நீங்களா தேடி போய் தேடி போய் உறவு வேணும்னு சொல்லிட்டு போகிறீங்க. அவங்க உங்களை இது நாள் வரைக்குமே கஷ்டப்படுத்தி தான் பார்த்துருப்பாங்க. இதற்கு மேலும் அவங்க கஷ்டப்படுத்த தான் ரெடியாக இருக்காங்க. முடிந்த வரைக்கும் அவங்கள ஒதுக்கி விட்டுட்டு வெளியே வரத்துக்கு பாருங்க. உங்களுக்கு உண்டானது எங்கேயும் போகாது, உங்களை தேடி வரும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க. உறவுகளுக்காக நிறைய விட்டு கொடுக்கலாங்க. அதுக்காக ஒரு லிமிட்டை தாண்டி விட்டு கொடுக்கும் பொழுது அந்த உறவு நமக்கு தேவையா? கசப்பு தாங்க ஏற்படுத்தும். வேண்டான்னு சொல்லிடுங்க. இது உங்களுக்கு இயல்பாக வரலன்னா நீங்கள் முயற்சி பண்ணித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சிந்தனை தெளிவாக இருக்கும். தெளிவான அமைப்பில் இப்போ வந்து உங்களுக்கு பண பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா விரயம் இல்லாத பொருளாதாரத்தை கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்றத கரெக்டாக சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாரு. அதே போல் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்துட்டே வாங்க, வெற்றி கிடைச்சிருங்க. நிறைய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் வெள்ளிக்கிழமையில். இல்லையா மாலை நேரத்தில் வந்து கஸ்தூரி மஞ்சள் அதை அரைச்சி சாமிக்கு வந்து கொடுத்துட்டு வாங்க. அபிஷேகத்துக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வரக்கூடிய பக்தர்களுக்கு நெத்தியில் வச்சுக்க கொடுத்தாலும் சரி, இதை செய்யும் பொழுது உங்களது மனசு வந்து சந்தோஷப்படும், கடவுளோட மனசும் சந்தோஷப்படும். அப்போ உங்களுக்கு மாறுதல் ஏற்பட்டுருங்க. சுக்கிரனால் இன்னும் நல்ல உங்களுக்கு நிம்மதியும் பணவரவு, பொருளாதார மாற்றம், உறவுகள், நல்ல உறவுகள், நல்ல நட்பு இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் போய் பாருங்க, ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா மாறிடலாம். இதெல்லாம் ஒரு எளிய பரிகாரம். இதற்காக நீங்கள் ரொம்ப எஃபெக்டெல்லாம் போட வேணாம். ஆனால் எதை ஒன்றை செய்தாலும் விருப்பத்தோடும் நம்பிக்கையோடு செய்யணும். கடமைக்கேன்னு செஞ்சீங்கன்னா அதில் பலன் கிடையாது. செய்யாமையே இருந்துடலாம். அதுக்கு என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு இயல்பாக விட்டுருங்க. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சந்திரனால் என்ன மாற்றம் வருதுன்னு பார்க்குறீங்களா? ஒரு மாற்றமும் இல்லை. மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு வச்சிருக்காரு உங்களை. ஒரு பதட்டத்திலேயே வச்சிருக்க மாதிரி இருக்கார். அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது உங்கள் கையில தான் இருக்குது. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க.
இன்றைய காலம் மட்டும்தான் நமக்கான காலம் நினைக்கக்கூடாது. எல்லா காலமும் நமக்கான காலம்தான். கடந்து வந்த காலமும் நம்ம காலம்தான், இனி வரக்கூடிய காலமும் நம்ம காலம்தான், இப்போ நடந்துட்டு இருக்கிறதும் நம்ம காலம்தான். அப்போ வந்து எதையும் நாம் புரிஞ்சு செயல்படக்கூடிய இடத்துக்கு வரீங்கன்னு அர்த்தம். சந்திரனால் பெரிய மனசுக்குள்ள சங்கடத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அதை அடுத்த நிமிஷமே அதை வெளியே தள்ளிட்டு நிம்மதியை வர்றதுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க. இயற்கையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய கோவில்களுக்கு போங்க, விருப்பப்பட்டபடி இருங்க. இதுதான் உங்களுக்கு கொடுக்கறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனியால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் இருந்தாலும் பெரும்பாலான பகுதி நேரங்களை நீங்கள் தான் முறையாக கையாள வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த உறவுகளிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. கோவப்படாதீங்க, கிட்டையும் வச்சுக்காதீங்க, தூரம் வச்சு பழகுங்க, முடிந்தால் ஓட விடுங்க. இதுதான் இப்போ உங்களுக்கான ஒரு தந்திரம். ஏன்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களை கோர்ட்டு கேஸுன்னு வரைக்கும் இழுப்பாங்க, பஞ்சாயத்து தினம் ஒரு பஞ்சாயத்து வைப்பாங்க, இல்லை உங்களை பற்றி தவறான தகவலை சொல்லி உங்கள் மனசை கஷ்டப்படுத்துவாங்க. மற்றவங்களும் அதை நம்புற மாதிரி பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு சபையில் போய் நிற்கும் பொழுது உங்களுக்கு தேவை ஒரு கௌரவம். ஏன்னா அதை விரும்பக்கூடியவர்கள் நீங்கள் கௌரவமாக நிற்கணும், மரியாதையாக இருக்கணும்ட்டு அதை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இப்போ. அதனால் இப்போ பார்த்துங்க, சனி பகவான் இந்த இடத்துல இருக்கும் பொழுது உறவினர்களால் உங்களுக்கு நிறைய சங்கடங்கள் வரும். நட்புன்றது கூட ஓரளவுக்கு உங்களுக்கு சங்கடத்தை அதிகமாக கொடுக்கலனாலும் ஒரு சிலரால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் உறவுகள் பெரும்பாலானோர் உங்களை ரொம்ப தும்சம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது வந்து நிதானமாக செயல்பட்டுட்டா போதும். அதே போல் வார்த்தைகளை தடிப்பாக விட்டுறாதீங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. சரியான அமைப்பு ஏற்படுற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, சரியாயிடும். பொருளாதாரத்தையும் சிக்கனமாக வச்சுக்கணுங்க. எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. பொருளாதார விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க. கொடுக்கறதாக இருந்தாலும் உங்களுக்கு வச்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். பேக்கெட்டை தொடச்சி கொடுக்கறதுல பெருமன்லாம் நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கிறப்ப உங்களுக்கு வலிகளை தான் கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. யார் நீங்கள் கையில் கீழே விழுந்தப்ப யாராவது கை தூக்கி விட்டாங்களா? ஒரு பிரச்சனைன்றப்ப உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன, மற்றவங்களுக்காக எத்த காலத்துலேயும் போராடிக்கிட்டே தான் இருப்பேன், இதுதான் என் இயல்புன்னும் பொழுது சில இடங்களில் சங்கடங்களை சந்திக்கணும். அப்புறம் குடும்ப உறவினர்களும் உங்கள்கிட்ட கஷ்டப்பட்டுக்குவாங்க. அதனால பார்த்துக்கோங்க. சில விஷயங்களை நீங்களாக தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. புத்திசாலித்தனமாக யோசிங்க. அதே போல் முன் கோபத்தை விட்டுடுங்க. எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு கோவம் வரதான் செய்யும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் விட்டுருவீங்க, அது விடவும் செய்யறதுக்கான பக்குவம் வந்துட்டு இருக்கும். வருத்தப்படாதீங்க, இது ஒரு சோதனை காலம், அவ்வளோதான். இதுவே நிரந்தரமான ஒரு அமைப்பு கிடையாதுங்க. ஏன்னா உங்க ஆளுமையானது திறம்பட இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்க தான் சிம்மராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு சனி பகவான் எதிர் திசையில நிற்கிறதுனால அது உங்க மனசுக்கு ஒரு சுமையாக இருக்கக்கூடிய காலமாக அமையுதுங்க. மனசு பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமோ பயமோ இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. புரியவே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க, என்ன நடக்குதுன்னே தெரியலங்க, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேனே தெரியலங்க, எவ்வளோ முயற்சி பண்ணி எனக்கு ஒரு எந்த வித மாற்றமும் இல்லைங்கிற மாதிரியான எண்ணத்தில் சிம்மராசிக்காரர்கள் இருக்கீங்க.
சிம்மத்தை பொறுத்தவரையிலும் ஒரு புரிதல் இருக்கணுங்க. நீங்க தாங்க உங்களுக்கு சக்தியாக இருக்கணும், நீங்க தான் உங்களுக்கு புரிதலாக இருக்கணும், நீங்கள் தான் உங்களுக்கு வெற்றியாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. எப்பயுமே அதுதான் உறுதியான அமைப்பு. இதெல்லாம் தெரியாம தான் இது நாள் வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை, எனக்கு ஒன்றும் நடக்கலை, தடைகளா இருக்கு, வேலையில வெற்றி கிடைக்கலன்ற ஒரு எண்ணத்தோடு புலம்பலோடு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் முடிவு பண்ணுவது தான் உங்களுக்கு முடிவாக வரும். அதனால உங்க முடிவை நீங்க தெளிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதகமான அமைப்பு ஏற்படுங்க. அதே போல சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேலை எடுக்கிறீங்கன்னா அந்த வேலையில வந்து சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா நீங்க ஒரு அமைப்புல வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க, அது ஒரு வேலையில மாறுதல்கள் வரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் மன அழுத்தமா தான் இருக்கணும், வேற வழி இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்குது. ஆனா அதெல்லாம் நீங்க சாதாரணமாக எடுத்துட்டு போயிடுறது நல்லதுங்க. இதை பெரிய அளவுக்கெல்லாம் யோசிக்காதீங்க, மாறிடும் அப்படின்ட்டு டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்புகள் நிச்சயமாக நடக்காதுங்க. சிலரை பார்த்தீங்கன்னா உங்களை பத்தி பின்னாடி பேசுவாங்க. உங்களை தேவையில்லாத சில விமர்சனங்களை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் உங்க கூட இருப்பாங்க. பின்னாடி பேசுவாங்க. முன்னாடி எதுவுமே உங்களுக்கு இனிமையா பேசுறது, உங்களை சிரிச்சு பேசுறது, சில தகவல்களை உங்ககிட்ட பேசியே வாங்கிக்குவாங்க. உங்க வாயாலேயே வாங்கிட்டு அவங்க பின்னாடி போயிட்டு அதை வேற மாதிரி சொல்லி உங்களை வந்து ரொம்ப எரிச்சல் படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. அது உங்க காதுக்கு வருது, சப்போஸ் அந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்க காதுக்கு வருதுன்னா அந்த இடத்துல டென்ஷன் ஆகக்கூடாது. இதுதாங்க ஃபர்ஸ்ட் முக்கிய மந்திரமே தான். ஏன்னா பின்னாடி பேச தெரிஞ்சவனுக்கு முன்னாடி பேசுற அளவுக்கு தைரியம் இல்லை. அப்படி தைரியம் இல்லாதவர்களுடன் நாம எந்தவித விவாதங்களுமே வச்சுக்கூடாது. பேசுனியா பேசிட்டு போ, இதுக்கு மேல உங்ககிட்ட நான் எதுவுமே வச்சுக்க மாட்டேன்னு விலகிடணும், ஒதுங்கிடணும். அதை செய்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு இருக்காது, மன அழுத்தமும் ஏற்படாது. அதை விட்டுட்டு அதை நினைச்சியே கவலைப்படுறது, அதை பத்தியே யோசிக்கிறது, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோங்கிற சிந்தனையெல்லாம் நீங்க வந்து வச்சுக்குவீங்க. என்ன இது இப்படி பேசிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு வருத்தப்படுவீங்க. வருத்தப்படக்கூடிய விஷயமே கிடையாதுங்க. ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்கான்னு நினைச்சுக்கிட்டு அந்த இடத்தோடு அவர்களை விட்டு விலகுவதற்கு நீங்க தயாராயிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களை பத்தி ஒருத்தவங்க தப்பா பேசியிருக்காங்கன்னு தெரியுது, அது உண்மைதான் தெரிஞ்சிருச்சுன்னா அதோடு அவங்க கிட்ட ஏன் பேசணும், எதுக்கு பேசணுன்ற எந்த விவாதங்களும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இதுதான் உண்மை. அதெல்லாம் செய்யுங்க, மாறிடும். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருப்பீங்க. உங்களுடைய தகுதிகள் வளர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தங்க. ஏன்னா உங்கள் மனசுக்கு சோதனையும் சுமையும் கொடுக்கறதுக்கு தான் சனி பகவான் இருக்கார். நீங்கள் அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு இது மாதிரியெல்லாம் பிரச்சனை வரும்பொழுது அந்த சோதனைகள் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுங்க, நம்பிக்கையோடு இருங்க. மீண்டு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிம்மத்திற்கு இருக்கு. நிச்சயமாக உங்களுக்கு உரிய காலம் வரும். அது வரையிலும் சில விஷயங்களை கடந்து போக வேண்டிய இடத்துல இருக்கோங்கிற உறுதியோடு இருக்கணும். கடந்து தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிறதுல தெளிவு வேணும். பொருளாதார மாற்றம் எப்படி இருக்கு சிம்ம ராசிக்குன்னு பார்க்கும் பொழுது பணம் வந்து செலவாகக்கூடியதாகத்தான் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ உங்க கைக்கு வருதோ அதே அளவிற்கு செலவாகும். அதனால சில நேரங்களில் உங்களை வந்து நீங்க சரியா வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க மட்டும் அதை கரெக்டா கையால தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை பாக்குறவங்களாம் பொறாமப்படுற அளவுக்கு இருக்கும். நீங்க அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஆனா அந்த இடத்துல கொஞ்சம் நீங்க விட்டாலும் அது உங்களுக்கு பலன் இல்லாம போயிடுது.
அதே போல் இந்த கொஞ்ச நாள் குறிப்பிட்ட காலங்கள் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணுங்க. ரொம்ப பெரிய மனசு பண்ணி எல்லாருக்கும் தாராளமாக வாரி வழங்குறேன், பேக்கெட்டில் இருக்க 10 ரூபாய் நான் எடுத்து கொடுத்து தான் வருவேன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய காலத்தில் இருக்கிறீங்க. கணக்கு போடுங்க, சின்ன சின்னதாக கணக்கு போட்டு அதை சரியாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செலவு ஏற்றிக்கிட்டே போகக்கூடாது. அப்புறம் அது கொஞ்சம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடன் இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக கடன் உங்களுக்கு பாரமாக தான் இருக்கும், குறையாதுங்க. எப்பயுமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சனி பகவான் சரியாக இல்லாத காலத்தில் இருக்கிறீங்கன்றதுல மனசுல இப்போ வச்சுக்கணும். நீங்கள் பண விஷயம் சீராகும் வரைக்கும் நீங்களும் பொறுமையாக இருக்கணும். சனி பகவான் மாறும் வரையிலும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிக மிக கவனமாகவும் இருக்கணும். உறவுகளை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சோதனை கொடுக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அவங்களால தான் இது நாள் வரைக்குமே பிரச்சனையை சந்திக்கிறேங்க நான் அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட்ல போடுங்க. நிறைய பேருக்கு அதெல்லாம் நடக்குங்க. சுற்றி இருக்கிறவங்க ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நிம்மதியாக இருக்கணும்னு விடவே மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க பிரச்சனையை கொடுத்து அவங்களையும் கஷ்டப்பட வச்சு இவங்க சந்தோஷப்படக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. அதெல்லாம் உங்கள் உறவுகளுக்குள்ளேயும் இருக்கு. சுற்றி சுற்றி உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு சோதனை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிலர் உங்களுடைய நம்பிக்கைக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்கள் நம்பிக்கையே உடைச்சிருவாங்க. அவங்க பேர்ல பெரிய அபிப்பிராயம் வச்சிருப்பீங்க, அவங்கள நீங்கள் ரொம்ப பெருசாக நினைச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய பிரச்சனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பெரிய சோதனையாக இருக்கும் உங்களுக்கு. அதுவே உங்கள் மனசுக்கு இன்னும் சிரமத்தை கொடுத்துரும். ரொம்ப சிரமமாக இருக்கும். என்ன இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்களா நமக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னு நம்பிக்கை துரோகியாக மாறிட்டாங்களேன்றதுனால அந்த இடத்தில் நீங்கள் பலகீனமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பரவாயில்ல, பார்த்துக்கோங்க. அவங்க அவங்க தாங்க, தெரியாமல் இவ்வளோ நாள் பழகியாச்சு, விட்டுடலாம் அப்படின்னு விட்டுடணும். அதை விட்டுட்டு அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே, அவங்க துரோகம் பண்ணிட்டாங்களே, நான் நினைக்கலையே நீங்கள் வருத்தப்படும் பொழுது நீங்கள் தான் பலகீனம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுடைய குணம் அப்படித்தான், அது தெரியாமல் இருந்திருக்கு. அதை தான் நீங்கள் உணரணும். என்ன எல்லாரும் வேணும்னு நினைச்சோம், எல்லாரும் நமக்கு இப்போ தண்டனையை கொடுக்குறாங்களே நீங்கள் நினைச்சாலும் ஒரு உறுதியை மட்டும் நினச்சிக்கோங்க, மன உறுதியை ஏற்படுத்திக்கோங்க. நீங்கள் தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் தனியாக தான் நான் நின்றுக்குவேன், அது பரவாயில்ல, நான் என்னை பாதுகாத்துக்கிற இடத்துல இருக்கங்கிற அமைப்பை ஏற்படுத்திக்கணும். எல்லாரும் விட்டு போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். சனி பகவான் அப்படி இருக்கிறதுனால இதை மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுவே உங்களுக்கு கொஞ்சம் காலம் போச்சுன்னா புதிய வாழ்வாதாரத்தையும் மாற்றி கொடுக்கும், புதிய உறவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் உண்மை. இப்போ வேணான்றவங்களாம் உங்களை விட்டு பிரியக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு கெட்டது செஞ்சவங்க கூட உங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. நல்லா தெரியும், இத்தனை நாள் வந்து இவங்க தான் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருக்காங்கன்னு அப்புறம் தான் தெரியும். அது இயல்பாக அவங்க உங்களை விட்டு பிரியக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி உங்களுக்கு நன்மை தான். ஆனால் அது கொஞ்சம் சோதனையான நன்மையாக இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் மனசு கொஞ்சம் கலங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். கோபம், சோர்வு, சில நேரம் அழுகை, இதெல்லாம் கூட வரக்கூடியதாக இருக்குது சிம்மராசிக்கு. இவங்கெல்லாம் எனக்கு டென்ஷன் ஏற்றிட்டாங்க, நல்லா இருந்தாங்க நான், என்னவோ நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய மாற்றங்கள் வருதுங்க. இயல்பான உங்கள் சூழ்நிலை மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அந்த நேரத்தில் உங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும்.
கரெக்டாக பார்த்துக்கணும். எல்லாம் மனசு கஷ்டமா இருக்குன்னு அந்த மனசு கஷ்டத்துக்குள்ளேயே போயிடக்கூடாது. வெளியே நின்று மற்றவங்கள பாருங்க, எத்தனை பேர் இந்த உலகத்தில் உங்களை காட்டிலும் எத்தனை பேருக்கு எவ்வளோ பெரிய துரோகம் நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்திருக்கு, அதையும் அவங்க சமாளிச்சு வராங்கன்னா அப்போ உங்களால முடியாதா? எல்லார விடையும் சிறப்பு மிக்கவர்கள் நீங்க. அந்த புரிதல் இருக்கணும். எல்லார விடையும் சிறப்பானவர்களாக செயல்படக்கூடியவர்கள். அப்ப எல்லாரை காட்டிலும் நம்மளால ஈஸியா வெளியே வந்துடலாம் பிரச்சனையில இருந்துன்ற எண்ணம், தன்னம்பிக்கை ஏற்படணுங்க உங்களுக்கு. உங்க வாழ்க்கையை மட்டும் நீங்க நிதர்சனமாக நினைச்சு பாருங்க. உங்களுக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு அமைப்பு ஏற்படுத்திக்கணும். இன்னைக்கு சோதனையா இருக்கா, இது ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கணும். இந்த சோதனை மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். எல்லாமே அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்குன்னு கிடையாது. காலம் கடந்து போகும். உங்கள் வாழ்க்கையை காலம் தாங்க மருந்தாக இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடந்த பிரச்சனையில கொஞ்சம் சோகமாக இருக்கிறீங்கன்னு தான் தெரியுது. கொஞ்சம் வருத்தப்படுறீங்க, சோகமாக இருக்கீங்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் அதுக்காக கஷ்டம் உங்களுக்கு மட்டும் வந்துருச்சுன்னு நினச்சி வருத்தப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஒரு சிங்கம் தன்னை தனியாக நிறுத்தி விட்டாலும் அந்த இடத்துல அது தனியாக நின்றுச்சுன்னா கூட புல்ல பசிக்குதேன்னு புல்ல தின்னாது. அதே போல எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல அந்த சோகம் உங்களை ஆழ்ந்து உள்ளே போகக்கூடாது. அதுதான் உண்மை. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் காத்திருக்க காலம் வரும் வரையிலும் உங்களை தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடும் வலுவாகவும் ஏற்படுத்தி கொள்ளணும்னா உங்கள் மனசை உறுதியாக வச்சுக்கணும். நன்மைகள் ஏற்படும் காலம் வருதுங்க. நம்பிக்கையோட காத்திருங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கு. உங்களை உங்களுக்கே சரியாக நிதர்சனமாக புரிந்து கொள்ளக்கூடிய தருணம்லாம் கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டா போதும். நாம யாரு, நம்ம எதற்காக இவ்வளோ பாடுபடுறோம், எந்த இடத்துல சின்ன தவறு நடந்திருக்கு, அதை சரி பண்ணிக்கலான்ற எண்ணத்தை மட்டும் ஏற்படுத்துங்க. எது வேணாலும் எப்படி வேணாலும் போட்டங்க, எல்லாம் மீண்டு வந்துடும். மறுபடியும் நமக்கான ஒரு ஒளிமயமான வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்தால் மட்டும்தாங்க உங்கள் வாழ்க்கை ஒளிமிக்கதாக மிளிரக்கூடிய தன்மையா இருக்கும். ஷைன் ஆவீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பொறுமையும் நிதானத்தையும் வச்சுட்டு இருந்தீங்கனாலே அந்த இடத்தில் நீங்கள் ஷைன் ஆறீங்க, நல்லா பளபளப்பாக ஆகக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். டென்ஷனோ கோபமோ உங்களை மேலோக்கி வளர விடாதுங்க. உங்களுடைய அமைதி, பொறுமை, நிதானம், கோபம் இல்லாமல் இருக்கிறது, உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது எல்லாமே உங்களை நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வருங்க. உங்களை பார்த்தீங்கன்னா இப்போ கடவுளோட நம்பிக்கை உள்ள அத்தனை சிம்ம ராசிக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கடவுள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு அத்தனைக்கும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுப்பாருங்க. அவர் மாற்றத்தை ஏற்படுத்துவார். உங்க வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக மாற்றுவார். கடவுளாகட்டும், பிரபஞ்சமாகட்டும், நவகிரகங்களாகட்டும் அத்தனையிலும் உங்களுக்கு நல்ல ஆசையை கொடுக்கும் பொழுது அத்தனையும் பிரதிபலிக்கும் இடம் உங்கள் வாழ்வாதாரமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் சிறப்பு மிக்கவர்களாக மாறக்கூடிய அமைப்பு வருங்காலங்களில் இருக்குங்க. பொறுமை ரொம்ப முக்கியம், நிதானம் ரொம்ப முக்கியம். முயற்சி எப்பயும் கைவிடாதீங்க. தன்னம்பிக்கையோட இருங்க. உங்களை பார்த்து மற்றவர்கள் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களாக சிம்மம் இருப்பீங்க. அதனால இனி வரக்கூடிய காலத்தை முயற்சியோடு காத்திருங்க. எல்லாம் நன்மையாக நடக்கும்.